நாம் எத்தனையோ கோயிலுக்கு போயிருப்போம். அப்படி போயிருந்தாலும் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரலையேன்னு நாம் வருத்தப்படுவோங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, நம்ம எத்தனை கடவுளை வணங்கினாலும் எவ்வளோ கோயிலுக்கு போனாலும் நம்மளுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வணங்கணும். நம்மளுடைய குலதெய்வம் தான் நம்ம குலத்தையும் காப்பாற்றும், நமக்கு தேவையான அனைத்தையும் தரும். அந்த வகையில் இனி நம்ம பார்க்க போகிறது எங்களோட குலதெய்வமான sadayappan தாங்க. viluppuram மாவட்டம் விழுப்புரத்துலேருந்து thiruvannamalai போகிற வழியில் odiyathurன்ற அழகான கிராமத்தில் தாங்க எங்களோட குலதெய்வம் கோயில் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நான் விழுப்புரத்தில் ஒரு திருத்தணின்னு ஒரு கோயில் ஒன்று போட்டிருப்பேன், முருகர் கோயில். அந்த கோயிலுக்குள்ளேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம் வந்தால் தான் இந்த கோயில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே பார்த்தபடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் அதில் வர ஆல் அண்ட் ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தில் வர 3வது ஞாயிற்றுக்கிழமையில நாங்கள் பொங்கல் வைக்கிறது வழக்கங்க. இங்கே பொங்கல் வைக்கிறது எப்படின்னா, ஒவ்வொருத்தரும் வீட்டில் இருந்து அவங்களே கிளம்பி வர மாட்டாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பம்பை அடித்து ஒவ்வொருத்தரையாக கூட்டிகிட்டு வருவாங்க. அப்படியே எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்கும். 1 2 3 ஆகி இருக்கிற மொத்த பங்காளிகளும் பின்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்கங்க. இங்கே பெண்கள் பார்த்தீங்கன்னா தலை மேலே கூடையில தான் சுமந்துட்டு வருவாங்க. பொங்கலுக்கு தேவையான பாத்திரங்களாக இருக்கட்டும், அதனுடைய அனைத்து பொருளுமே அந்த கூடை மேலே சுமந்துக்கிட்டு மெயின் ரோட்ல இருந்து உள்ள கோயில் இருக்கிற 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு இப்படி நடந்து வருவாங்க. அதுவும் காலில் செப்பல் கூட போடாமல் வருவாங்கங்க. இப்படியே நாங்கள் வந்த உடனே கோயிலை வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கே தான் எங்களுடைய கோயில் இருக்குது. கோயில் முதல்ல பார்த்தீங்கன்னா தரைத்தளத்தில் இருந்தது. இப்போ தான் மேலே ஏற்றி கட்டி கும்பாபிஷேகம்லாம் பண்ணியிருக்கோம். இப்போ பொங்கல் வைக்க நம்ம ரெடி ஆகிட்டோங்க. இங்கே இருக்கிற கல்லாம் எடுத்து கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அந்த பாத்திரத்திலலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்க ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து விறகு வாங்கணுமோ இல்லை வரட்டி வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. எங்கள் கழனி காட்டுக்குள்ள வந்து நிறைய இடத்துல விறகுங்கள் இருக்கும். அதை பொறுக்கிட்டு வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிருவோம். என்னோடய பொண்ணு தான் வந்து அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அது பொங்கல் வைக்கிற அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு மேலே கோயிலுக்கான பூஜை வேலைகளும் தொடங்கி இருக்கோங்க. இப்போ அடுத்ததான் நம்ம அதையும் போயிட்டு பார்க்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா கலசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கலச பூஜை முதல்ல பண்ணுவாங்கங்க. அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ கலச பூஜை வேலை ஆரம்பிச்சிருச்சு. விளக்கு ஏற்றி அந்த கலசத்துக்கான அபிஷேகம் அலங்காரம்லாம் பண்ணி ரொம்பவுமே அழகாக இருக்குங்க. இந்த கலச பூசையில் இருக்கிற தண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு ஊற்றுனதுக்கப்புறம் தான் அபிஷேக வேலைகள்லாம் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் கீழே இருக்கிற பெண்கள் எல்லாருமே பொங்கல் வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. மேலே ஆண்கள் எல்லாமே கோயிலுக்கு தேவையான அலங்கார வேலை எல்லாமே செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ அபிஷேக வேலை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த அபிஷேகமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் நடக்குங்க. அவ்வளோ நேரமும் நான் வீடியோ எடுத்து பார்த்தேன்னா உங்களுக்கு பொறுமை இருக்காது பார்க்குறதுக்கு. அதில் ஒரு 2-3 கிளிப்ஸ் மட்டும் நான் எடுத்து இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அபிஷேகம் பண்ணும்போது முதல்ல மஞ்சள் குங்குமம் சொல்லிட்டு ஆரம்பித்து கடைசியில் பஞ்சாமிர்த அபிஷேகத்தில் முடியுங்க.
நாம் எவ்வளோ வேலையில் இருந்தாலும் சரிங்க, நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போக முடியல அப்படின்னா கூட வருஷத்தில் ஒரு முறை போய் நீங்கள் ஒரு பொங்கல் வச்சு சாமியை வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம் வந்து ரொம்பவுமே சிறந்து விளங்கும். அதாவது பணத்துலையாக இருக்கட்டும், இல்லை மனக்குறையாக இருக்கட்டும், கஷ்டங்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆண்டவனே பார்த்துப்பான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அந்த ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் வருஷந்தோறும் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஆடி மாதத்தில் கிளம்பிட்டோம். ஏன்னா அங்கே வந்து எங்கள் சித்தப்பா எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார், மூணாவது வாரம் ஞாயிற்றுக்கிழமை பொங்கல் வைக்கிறோம் வந்திருப்பான்னு சொல்லுவார். அதே போல் நாங்களும் குடும்பத்தோடு இங்கேருந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிருவோங்க. இப்போ கலசத்தில் இருக்கிற தண்ணியை எடுத்துகிட்டு போயிட்டு சாமிக்கு ஊற்றணும். அதனால் கலசத்துக்கு பூஜை வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. இப்போ இந்த பூஜாரி பார்த்தீங்கன்னா இந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு கோயிலை ஒரு முறை வலம் வந்து அதுக்கப்புறமா சாமி மேலே அந்த தண்ணியை ஊற்றுவார். அப்போ அந்த தண்ணி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா கலசத்தை எடுத்துக்கிட்டு அவர் அந்த கோயிலை சுற்றி வரும்போதே பார்த்தீங்கன்னா அவருக்கு பயங்கரமாக சாமி வர ஆரம்பிச்சிருங்க. அந்த கலசம் கீழே விழாமல் இருக்கணுன்றதுக்காக அவரை 4 பேர் சேர்ந்து பிடிப்பாங்க. அவங்களாலையும் பிடிக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆகிடும். அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சு சாமிக்கு தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி சாமிக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா அந்த தண்ணியை எடுத்து சுற்றி இருக்கிற எங்கள் மேலே எல்லார் மேலேயும் தெளிப்பாங்கங்க.
வெள்ளி வாழாயிரம். சன்னியாசி சடைப்பா வந்து வெள்ளி வாழாயிரம், பால்கண்டு சக்கரம், பெரிய கரி சோழாயிரம், நீலக்கிரவடி.
மூலவருக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி பம்பையும் உடுக்கையும் அடித்து சாமி வர வைப்பாங்க. அப்படி சாமி வந்து ஆடுறவங்க கிட்ட கோயிலுக்கு இந்த வருஷம் பண்ணதெல்லாம் நல்லா இருக்கா, உங்களுக்கு திருப்தியான்னு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மழை இல்லைன்னா ஏன் மழை வரலை, அதே போல் பங்காளிகள் சில பேர்லாம் அது ஏன் வராமல் இருக்காங்க, அந்த மாதிரியான கேள்விகள் வந்து நிறைய கேட்பாங்க. அதற்கான பதில் வந்து அவங்க சொன்னதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்து சாமியை கும்பிட்டு முடிச்சிருவாங்க. இந்த முறை சாமியானதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா சாமி வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் வரல. 2 மணிக்கு நாங்கள் பம்பையும் உடுக்கடியும் ஆரம்பித்தோங்க. கிட்டத்தட்ட 4 மணி வரைக்கும் 3-3 பேருக்கு தான் அதில் சாமி வந்தது. அப்படியே எங்களுடைய காவல் தெய்வமான வீரன் வந்து வரவே இல்லை கடைசி வரைக்கும். அதுக்கு மேலேயும் நம்மளால வெயிட் பண்ண முடியாது. ஏன்னா 4:30 மணிக்கு மேலே எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பி போகணும்னு அதோட முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆரத்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், சாமி வர்றதுக்காக எப்படிலாம் பம்பை உடுக்க அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி இருக்கிறவங்களாம் கோவிந்தா கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் சாமி ஆடி முடிச்சதுக்கப்புறமா பூஜை வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ ஆரத்தி எடுக்க போகிறோம். முதல்ல விநாயகர்லேருந்து ஆரம்பித்து வீரனுக்கு, அதுக்கப்புறமா வந்து sadayappanukக்கான ஆரத்தி வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. ஆரத்தி எடுக்கும்போது நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா நானும் சாமி கும்பிடணுன்றதால ஆரத்தி எடுக்கும்போது அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. அதே போல் இங்கே இருக்கிற வீரனையும் நான் இந்த வீடியோவில் பதிவிடலைங்க. ஏன்னா வீரனுக்கு வந்து சுருட்டு, கருவாடு, அதுக்கப்புறம் மது பாட்டெல்லாம் வந்து படைப்பாங்க. அதெல்லாம் நம்ம வீடியோவில் காட்ட வேணாமேன்னு சொல்லிட்டு அந்த கிளிப்பையும் இதில் நான் வந்து போடாமல் விட்டுட்டேன். ஃபைனலாக எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கீழே போயிட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்த சாப்பாடுலாம் இருக்கும். புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், இது போல் பொங்கல், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூக்கடலை, இதெல்லாம் இருக்கும். எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போக ஆரம்பிச்சிருவாங்க. கோயிலுக்கு எதிர்ப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பனை மரம் இருக்கும், ஒற்றை பனை மரம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய தூக்கணாங்கருவிகள்லாம் வந்து கூடு கட்டி இருக்குங்க. இதை போல் இயற்கை சூழ்ந்த இடங்களெல்லாம் நம்மளால் சிட்டிக்குள்ளே இருந்து பார்க்க முடியாதுங்க. இறைச்சலை மட்டும் தான் கேட்க முடியும். வருஷத்தில் ஒரு நாள் தான் நாங்களே இந்த மாதிரி போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அதே போல் சாமியும் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பி வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதில் முடியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எது வந்தாலும் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.